வணக்கம் திரு கஜாலி அவர்கள் வணக்கம் வணக்கம் உமாவது சார் எப்படி இருக்கீங்க முதல்ல வந்து இந்த துபாய் ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு வெறும் பாலைவனமாக ஒன்றுமே இல்லாத எந்தவித வருமானத்திற்கும் வழி இல்லாத ஒரு ஒரு பஞ்ச பராறையான ஒரு நாடாக இருந்தது அது எப்படி இவ்வளவு தூரத்துக்கு மேலே வந்து உலகத்தில் ஒரு பெர் கேபிட்டா இன்கம் வந்து இவ்வளவு தூரம் அதிகரிக்கிற கூடிய ஒரு நாடாக எப்படி வந்தது அது ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா ஆட்சியாளரோட விஷன் இருக்குல்ல ஒன்றுமே இல்லை இருக்க கொஞ்சம் மக்கள் படகு மீன் பிடிப்போம் அல்லது வியாபாரம் பண்ணுவோம் அப்புறம் மற்ற நாடுகளுக்கு போய் போட்டில் போய் இங்கே போய் கொண்டு வந்து அதை வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்ட் ஆக்கி வியாபாரம் பண்ணுற மக்களுக்கு வந்து ஒரு இலகுவான இடமாக்குவோம் அப்படின்னு அவங்களுடைய விஷன் நம்பர் ஒன் அதுக்கப்புறம் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியெலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க நீங்கள் இன்னும் வந்து யூடியூப்பில் பார்த்தா தெரியும் துபாய் டூ டூரிங் நைன்டீன் ஃபிஃப்டி அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு இடத்துல வந்து கிளாக் டவர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும் அதுலேருந்து பார்த்தா கண்ணுக்கட்டின தூரம் வர பில்டிங் இல்லாமல் தேரா அப்படின்ற இடத்துல வந்து ஒன்று ரெண்டு சின்ன சின்ன அந்த பில்டிங்கே வந்து அஞ்சு மாடி அதுவே பெரிய பில்டிங்காக இருக்கும் அது அது போகவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹைரேஸ் பில்டிங்னு வந்தது துபாய் ட்ரேட் சென்டர்னு ஒரு டவர் ஐ திங்க் இருபத்தஞ்சு முப்பது மாடியும் அதுதான் இந்த சேக்ஸாதி ரோடுன்னு சொல்லி அந்த ரோட்டில் வந்து பெரிய டவர் அது தான் அது ரொம்ப வருஷமாக அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளங்கள் வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களோட விஷனும் அப்புறம் அவங்க வந்து நடந்துக்கிட்ட முறையும் எல்லோரையும் வாங்க வந்தால் நம்பர் ஒன் வந்து டேக்ஸே கிடையாது நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஓம் பணம் நோ டேக்ஸ் அப்போ கவர்மெண்ட் வருமானம் எப்படி இருக்கும் கம்பெனி ஆரம்பித்தா கம்பெனிக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து கம்பெனியிலேருந்து காசு வாங்குவாங்க காசுன்னா எப்படி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ அந்த ஆப்ரேஷன் ஃபீஸ் அது மட்டும் வருஷம் வருஷம் இப்போ நம்ம ஒரு வாட்டி கம்பெனி ஆரம்பித்தோம்னா அது விட்டுருவோம்மா அங்கே எவ்வரி இயர் வந்து ரினுவல் பண்ணணும் அந்த மாதிரி அப்புறம் ஆரம்பத்தில் விசாவுக்கு வந்து காசை இல்லாமல் எல்லோரும் வாங்க வாங்குன்னு வர வச்சு வேலையை வாங்கினாங்க எல்லாத்தையும் வரும் வருமானம் நல்லா பண்ணுங்கன்னாங்க இந்தியா மாதிரி நாட்டோட ரொம்ப இணக்கமாக ரொம்ப நல்லா பண்ணாங்க ரொம்ப சிம்பிள் சர்வீஸ் நல்லா பண்ணாங்க அதுக்கப்புறம் வந்து பக்க மற்ற நாடுகள்லாம் இங்கே முக்கியமாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணது சிங்கப்பூர் சிங்கப்பூர் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்து டூரிசம் பெருசாக வந்ததா அப்போ நம்ம ஏன் சிங்கப்பூரை ஃபாலோ பண்ணக்கூடாது ஃபாலோ பண்ணாங்க அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் பண்ணாங்க அதில் வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் மாறி வரும்போது அவங்களுடைய விஷன் வந்து இன்னும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்போ என்ன இது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி இஸ்லாமிக் கண்ட்ரியில் வந்து மது இருக்கக்கூடாது அப்புறம் இப்போ நடனம் பொண்ணுகள் அது இதுன்னு இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் துபாய் வந்து அதுக்கு விதி வழக்காக இது வந்து டூரிசம் கண்ட்ரி பிஸ்னஸ் கண்ட்ரி வெளிநாட்டிலேருந்து வெளியிலேருந்து வர்றவங்க அங்கே யூகேலேருந்து யூரோப்லேருந்து இருந்து வர்றவங்களோ இந்தியாவிலேருந்து வர்றவங்களோ ஃபாரிஸ்ட்லேருந்து வரவங்களோ இல்லை ஆஃப்ரிக்காவிலேருந்து வரவங்களோ பெரிய பணக்காரங்க வந்து பணத்தை செலவு பண்ணி என்ஜாய் பண்ண நினைப்பாங்க அதுக்கு எல்லா விதமான வசதி கொடுத்தாங்க அதாவது லீகலாகவும் அந்த நாட்டு மக்களுக்குமா அந்த நாட்டு மக்களும் இப்போ அவர்களுக்கு வந்து ஹராம்னு சொல்லக்கூடிய இந்த மது இதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன் அந்த நாட்டு மக்கள் அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அஃபிஷியலாகவே முஸ்லீம்களுக்கு வந்து பெர்மிட் கிடையாது நான் முஸ்லீமுக்கு பெர்மிட் உண்டு கொடுப்பாங்க அவங்க வந்து மது வந்து துபாயில் வாங்கிக்கிறலாம் அதே நேரத்தில் அவுட்லெட் இருக்கு இல்லையா அங்கே வந்து பாரு இந்த மாதிரி குடிக்கிற இடமெல்லாம் இருக்கு இல்லையா அதில் வந்து முஸ்லீம் நான் முஸ்லீம்னு பார்க்குறதில்ல யார் வேணாலும் போவாங்க கூடீங்க தெருவிழந்து விழுந்து கிடக்கூடாது குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நிறையா இருக்குது அதே மாதிரி வந்து இந்த பொண்ணுக விஷயத்தில் வந்து லீகலாலாம் அவங்க பண்ண முடியாது பட்டு கண்டு விடுவாங்க நிறைய நடக்குது அங்கே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ரஷ்யா பிரிஞ்சது இல்லையா பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரிஞ்ச நாடுகள் இருந்து அஸர்பேஸ்தான் கசகஸ்தான் துர்க்குமனிஸ்தான் அங்கேருந்து ரஷ்ய பொண்ணுகள்லாம் எக்கச்சக்கமாக துபாயில் வந்து குவிஞ்சாங்க ப்ராஸ்டியூஷனுக்காக எக்கச்சக்கமாக அது வந்து ரெண்டாயிரம் அஞ்சு இப்போ வரைக்கும் இருக்காங்க அதே மாதிரி இப்போ ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து ஏன்னா ஸ்ரீலங்காவே ஒரு டூரிசம் கண்ட்ரி அவங்களுக்கு தெரியும் எப்படிலாம் அதே மாதிரி அங்கே ஹோட்டல்ஸில் நிறைய வேலை பார்க்குற முக்கியமான மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து சிறிலங்கனா இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி மக்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பண்ணாங்க மக்கள் நிறையா வந்தாங்க இல்லை இப்போ ஒன்றும் இல்லாமல் ஒரு பாலைவன நாடாக இருந்துச்சு ஒன்றுமே கிடையாது ஒன்றும் இல்லை எதுவுமே விளையாது எண்ணெயும் கிடையாது இல்லையா ஆமாம் எண்ணெயை வந்து பெரிய அளவு அஞ்சு பர்சன்ட் அண்ணா எண்ணெயும் கிடையாது எண்ணெய் வளமும் இல்லை வெறும் பாலைவனத்தை வைத்து இது எந்த பேஸில் அவங்க டெவலப் பண்ணாங்க அதாவது டூரிசம் வச்சு இருக்க சர்வீஸ் டூரிசம் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து இப்போ இந்தியா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப மைனஸாக இருக்கிறது வந்து சர்வீஸ் இப்போது நம்ம ஊரில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட போகிறோம் வந்தால் மதிக்கவே மாட்டான் வந்தாவா டங்குன்னு வைக்கிறத இது பண்ணுறது ஏதாவது மோசமாக இரு அப்படின்னு கேட்குறதோ அப்படி இல்லை அங்கே வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து அங்கே வந்து இருந்து அப்புறம் ஹோட்டல் வந்து தங்குற இடம் இருக்கு இல்லையா அங்கே பார்த்தா அவங்க பண்ணுற பணி விடைய இருக்குல்ல அது வந்து எவ்வளோ கிடைச்சாலும் எங்கே க எந்த இடத்துல கொண்டாட்டி பண்ணிவிட பண்ண மாட்டா வேறு நர்ஸு பண்ண மாட்டாங்க அந்தளவுக்கு இருக்கிற பணி விட வந்து ஹோட்டல்ஸில் உண்டுங்க ஸோ வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக பண்ணுற அளவுக்கு சர்வீஸ் ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக சர்வீஸ் ஓரியன்ட் சர்வீஸ் நல்லா கொடுத்தாங்க எல்லோரும் வந்து நம்பி வர ஆரம்பித்தாங்க இப்போ நம்ம நாட்டில் எல்லாம் அந்த சர்வீஸ் ஒன்று தான் இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் சர்வீஸ் இது வந்து அரசை சொல்லி பிரயோஜனம் இல்லை மக்களே அப்படிப்பட்டவன் அவன் வந்து ஒரு பத்து ரூம் ஒரு லாஜ் வச்சுருப்பான் அந்த ஓனரை பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் கால் மேலே கால் போட்டு அப்படி கெஸ்ட் யாராவது வந்து புக் பண்ண வந்தான்னா இப்படி மேலே இங்கிலையும் பார்ப்பான் என்னமோ அவனை விட இவன் பெரிய ஆளாக இருப்பான் ஆமாம் ஆனால் அவன் வந்து அந்த ஊருக்குள்ளே ஒரு நான் அஞ்சு ரூம் வச்சு ஒரு லாஜ் வச்சுட்டு அவன் ஏதோ பன்னாயிரம் மாதிரி உட்காந்துருப்பான் சொல்லுங்கள் ரூம் இல்லைங்க இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும் ஒரு உதாரணம் சொல்லலாம் ரெண்டாயிரம் அந்த அந்த வருஷங்களில் எப்படின்னா துபாயில் வந்து ஓடுன டாக்ஸி இருக்குல்ல அது நிறைய ஓனர்ஸு இல்லை டிரைவர்ஸு எல்லாமே இல்லை ப்ரைவேட்டு ஒரு வண்டி வாங்கி இன்னொருத்தர் டிரைவர் விடுறது அல்லது சொந்தமாக வாங்கி ஓட்டுறது பாகிஸ்தானி நிறையா இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தம்பாக்குன்னு சொல்லி இந்த உதட்டுக்கு அடியில் வச்சு ஊறிட்டே இருக்கும் அப்புறம் டாக்ஸிக்குள்ளே ஏறினா பயங்கர ஸ்மெல் அடிக்கும் அந்த புகையில் சம்மந்தமானது அது வந்து அவங்க சொந்த வண்டி ஏர்னா ஏர் ஏறாட்டப்போ அப்படின்ற மாதிரி இருப்பாங்க அதை வந்து என்ன பண்ணாங்க இது வந்து பயங்கர கம்ப்ளைண்ட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே துபாய்க்கு வந்து என்ட்ரி பாயிண்ட் வந்து ஏர்போர்ட்டு சீ போர்ட் வந்து நிறையா மக்கள் வர்றதில்லை ஏர்போர்ட் தான் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே எல்லாரையும் நம்ம கவனிக்கிற கம்பெனி வந்து துபாய் பற்றின இமேஜ் பெருசாக இருக்கணும் அப்படின்னு துபாய் ஏர்போர்ட்டில் இருக்கிற அதாரிட்டிஸ்க்கு எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து எவ்வரி டூர் பீரியடில் வந்து குறிப்பிட்ட பீரியடில் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க யாரை எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி டாக்ஸி வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கச்சடாவாக ஒரு மாதிரி இருந்துச்சுல்ல எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு துபாய் டாக்ஸி கார் டாக்ஸி இந்த டாக்ஸி பிரைவேட்டில் இரநூறு டாக்ஸி ஐநூறு டாக்ஸி அந்த மாதிரி வாங்கி வாங்கி விடுறது பெரிய பெரிய கம்பெனி ரூல்ஸ் என்ன தம்பாக்கு போடக்கூடாது சுத்தமாக வச்சிருக்கணும் எப்படி இருக்கணும் மீட்ரு இதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுட்டாங்க அப்போ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப புலமாக இருந்துச்சு எங்கள் வாழ்க்கை புலப்ப போச்சுன்னு அப்போ அவங்க என்ன சொன்னதுன்னா டூரிசம் வந்து நமக்கு முக்கியமான இது டூரிசம் வந்தானா முகம் சுடிக்கிறாங்க அவங்க முகம் டூரிஸ்ட் வர மாட்டாங்க அப்போ நீங்கள் வந்து சரியாக நடந்துக்கிறதில்ல நீ வந்து வண்டி ஓட்டணும்னா யூனிஃபார்ம் போடு யூனிஃபார்ம் போடனா ஸ்ட்ரைட்டா ஒவ்வொரு வண்டிக்காரனையும் சொல்ல முடியாது எல்லாத்தையும் ஒழிச்சிரு ஸோ அவங்க நினைச்சது என்னன்னா டூரிஸத்தை டூரிஸ்ட்டை எப்படி அட்ராக்ட் பண்ணணுமோ அளவுக்கு அட்ராக்ட் பண்ணணும் இன்னொன்னு டூரிசம்ங்கிறது அங்கே விரும்புறது சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது பெருசல்ல ஹைரஸ்ட் ஹைரெஸ்ட் பில்டிங் இருக்குது அப்புறம் வந்து பெரிய ஷாப்பிங் மாலிங்கே போவாங்க வருவாங்க அப்புறம் டெசர்ட் டிரைவ் இருக்குது அப்புறம் ஒரு ரூமில் வந்து எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும் அது எல்லா இடமும் கிடைக்குதே அப்போ ஆனால் அதை தாண்டி என்னென்னா கோல்டு நம்ம ஊரோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மி பியூரிட்டி அது எப்படி கோல்டு துபாய்க்கு கோல்டுக்கு சம்மந்தமே இல்லை துபாயில் எப்படி கோல்டு மார்க்கெட் இவ்வளோ பெருசாச்சு மார்க்கெட் அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வந்து கம்மி ஏன்னா அது கோல்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ் நம்ம ஆட்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் சிங்கப்பூர் கோல்டு துபாய் கோல்டு ஆக்சுவலாக கோல்டு மார்க்கெட்டை நிர்ணயிக்கிறது வந்து லண்டன் புலின் மார்க்கெட்டு ஆனால் நம்ம இங்கே எல்லாத்துக்குமே வந்து துபாய் கோல்டுனால் அவங்க பியூரிட்டி ரொம்ப அப்புறம் சீட்டிங் கிடையாது அங்கே வந்து எப்படின்னா கோல்டுனால் ஒரு கிராம் எவ்வளவு அதில் மேக்கிங் சார்ஜ் எவ்வளவு இதில் சேதாரமே அங்கே கிடையாது கோல்டில் இது வந்து சேதாரமாக விழுந்த இது எங்கே போகும் அப்படி இல்லை இத்தனை கிராம்னா ஒரு நூறு கிராம்னா நூறு கிராம் நூறு கிராம் வந்து பெண்டண்டா சேனா எவ்வளவு இல்லை சைனா சேனா எவ்வளவு வளையலா சேன்னா எவ்வளோ எவ்வளோ மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான் ஓகே அதில் வந்து தேர்ட்டின் கேரட்டுக்கு மேக்கிங் சார்ஜ் அதிகம் எயிட்டீன் கேரட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டு மேக்கிங் சார்ஜ் டிஃபர் ஆகும் ஸோ கோல்டு ரேட் தான் இன்டர்நேஷனல் ரேட்டு மேக்கிங் சார்ஜ் மட்டும் அதை பியூரிட்டியாக கொடுக்குறாங்க அதை வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்கிட்டு போகிறதுக்கு கோல்டு மார்க்கெட் எப்பவுமே வியாபாரத்தை ரொம்ப நல்ல விதமாக டெவலப் பண்ண பண்ணுறதா இருந்தால் சரியா செஞ்சால் சரியா செஞ்சால் வர்றவங்களுக்கு வந்து நல்ல கவனிப்பு ஹோட்டல் நல்ல அருமையான ரூமு சுத்தமான ரூமு அப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் அளவுக்கு ம சரக்கு நிறையா கிடைக்கிது எல்லா விதமான வசதி கிடைக்கிது வர்றது சும்மா வருவான்னா பல பழப்பாக இருக்கும் எல்லாம் என்ஜாய் பண்ணுவான் அதுக்கப்புறம் போகும்போது சரி ஒரு பத்து போகணும் வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம் அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம் அங்கேருந்து வர்றது இது எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணாங்க நல்லா டெவலப் பண்ணாங்க அதுக்கப்புறம் என்னென்னா நல்லா இருக்கேன் துபாய் அப்படி சொல்லிட்டு இப்போ இங்கே நம்ம ஊரில் இருக்கிற பிளாக் மணி இருக்குல்ல எக்கச்சக்கமான பிளாக் மணி வந்து அங்கே போய் சேருது ஹவாலம் இல்லை அதாவது என்னென்னா இங்கே உள்ள நடிகர்கள் அந்த இப்போ ஸ்டார்ஸு செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்காங்கல்ல இவர்களுக்கு வந்து கோல்டன் விசா அப்படின்ற பேரில் கொடுக்கறது இங்கே பப்ளிசைஸ் ஆகுது பேப்பர்லலாம் போடுறாங்க அப்போ வந்து துபாயில் நீங்கள் வா அவங்களுக்கு கோல்டன் விசா கொடுத்தா அவங்க கட்டாயம் வந்து ஒரு நாடு மதித்து நம்மளை நம்ம கோல்டன் விசா கொடுத்துருக்கு போது அடிக்கடி போயிட்டு வருவாங்க உடனே அவங்க மண்டையை கழுவி இங்கே இடத்த வாங்க அது வாங்க இது ஐம்பது கோடி தான் இருபது கோடி தான் பூஜ் கழிப்பால் இப்போ வீடு இருக்குது ரெண்டு கோடி தான் அஞ்சு கோடி தான் இருக்குது மாவ்சி மேனால் இருக்குது அப்படின்னு சொல்லி வித்துடுறாங்க இது போக என்னென்னா இப்போ மிடில் கிளாஸ் அவன் வந்து பணக்காரனுக்கு மரியாதை கொடுக்குறான் மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸுக்கு அந்த மரியாதை இருக்கா மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ் என்ன போறாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போற இந்தியனு இன்வெஸ்ட் பண்ணுவான் காசு வச்சிருக்கான்னு தெரிஞ்ச இந்தியனுக்குள்ள மரியாதை வேலை பார்ப்பவர்களுக்கு அவர்கள் வழங்குகிறார்களா அவருக்குரிய அதாவது என்னன்னா அவருக்குரிய உறைவிடம் உணவு இதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா அந்த லேபர் லாவை ஃபாலோ பண்றாங்களா இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷனல் லேபர் லாவை வந்து ஃபாலோ ரொம்ப ஃபாலோ பண்ணாமல் மிதிக்கிற நாடு வந்து அரபு நாடு பட் வேர்ல்டு அளவில் இப்போ நிறைய பிரச்சனை வந்து ஓரளவு மதிக்கிறாங்க இப்போ ஓகே ஆனால் வேலை வேலை தான் அங்கே போனால் எல்லோரும் வேலை செய்யணும் அதுக்கான சம்பளம் உண்டு இடையில கம்பெனிகள்லாம் வந்து சம்பளம் கொடுக்காமல் வந்து அஞ்சு மாதம் சம்பளம் ஆறு மாதம் சம்பளம் ஒரு சம்பளம்னா பெண்டிங் இருந்துச்சு அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட்லேயே கட்டணும் அவங்களே கொடுப்பாங்க நிறைய லாஸ் வந்து நிறைய மாற்றிட்டாங்க இப்போது ஸோ லேபர் லா வந்து இப்போ பெட்டர் மச் பெட்டர் ஓகே அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க இல்லையா அவங்களுக்கு வந்து ரெண்டல் ஐட்டம் எல்லாம் வந்து முன்னாடி வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்ட் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு நாலு லட்சரூபா மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி ரெண்டல் வந்து அதிகமான அது வந்து ப பிரைவேட் இடம் தான் ஆனால் அது வந்து பெரிய விஷயமே இல்லை என்னென்னா லேபர் வேலை பார்க்குறவங்க எப்பவுமே எம்ப்ளாயி எம்ப்ளாயிஸ் தான் பணம் வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு வந்து ரெக்கார்ட் இது வந்து வரவேற்பு எல்லா இடமும் உண்டு நம்ம ஊரில் நடிகர்னால் எல்லா நடிகரும் போகிறதில்ல ஒரு ஷாருக்கான் போகிறேன் இங்கே போகிறாங்க என்ன தடவை போகிறான் என் கேள்வி எல்லாருக்கும் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லதுன்னு நினை நம்ம நினைக்கிறாங்க இல்லை என்ன காரணம்னா மழை பெருசாக இல்லை அங்கே இத்தனை இத்தனை வருஷமாக மழையை பற்றி சொன்னால் அதுக்கு அடுத்து ஒரு டீட்டெயில் இருக்குது மழை பெருசாக இல்லை ஆனால் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வந்து நம்ம வீட்டில் ஏசி காரில் ஏசி ஷாப்பிங் மால் போனால் ஷாப்பிங் மால் ஏசி எல்லா இடமும் ஏசியாக இருக்குது ஓகே அதனால் நமக்கு வந்து அந்த வெயில் தெரியறதில்லை ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன பண்ணிட்டான்னா மரம் நடுறதோ அல்லது பூ வைக்கிறதோ எக்கச்சக்கமாக வந்து அந்த மொத்த நாடை மொத்த நாடுனா சின்ன ஏரியா தான் மொத்தம் துபாய் எடுத்தேன்னா ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அதில் வந்து அந்த சிட்டி ஏரியா இருக்குல்ல அது ஃபுல்லாகவே நல்ல க்ரீனரி பண்ணுறாங்க அதுக்கு ரொம்ப மெனக்கட்டாங்க அதுக்கு வர்ற தண்ணியெல்லாம் சீவேஜ் வாட்டர் போகுது இல்லையா அதை வந்து இது ப்ராசஸ் பண்ணி திரும்ப வந்து இதுக்கு வரும் ஓகே அது வந்து அது உரத்தோடு சேர்ந்து வந்து நல்லாயிருக்கும் ஓகே ஆனால் என்னென்னா இது பற்றாது ஏற்கனவே அங்கே கொடுக்குற தண்ணி இருக்குல்ல நம்ம மக்களுக்கு குடிக்கிற தண்ணி இது கொடுக்குற தண்ணி வந்து டீசலனைஸ்டு வாட்டர் இது நாற்பதாயிரம் பிபிஎம் அந்த டிடிஎஸ் இருக்கிற அந்த கடல் தண்ணியை வந்து அதை வந்து முந்நூறு நானூறு டிடிஎஸ் கொண்டு வரனா எவ்வளோ கரண்ட்டு செலவாகும் எவ்வளோ ஆகும் ஓகே அங்கே துபால்னு சொல்லி அலுமினியம் கம்பெனி இருக்குது அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்கல்ல அதில் வேஸ்ட் ஆகிற தண்ணி வந்து பைப் ப்ராடக்ட் நல்ல தண்ணியாக வந்துடும் அது டேங்க் டேங்காக கொண்டு போய் வந்து வெளியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க துபால்னு சொல்லி அலுமினியம் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் உள்ள தண்ணி அப்புறம் இவங்க டீசல் யூஸ் பண்ணி இதெல்லாம் தண்ணி எல்லாம் பண்ணுறது வந்து பெரிய எக்ஸ்பென்சிவான மேட்ரு அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே க்ளவுட் சீடிங்னு ஒன்று ஆரம்பித்தாங்க இதுக்கு முன்னாடி அதாவது என்னென்னா இவ்வளோ இந்த மலை சமீபத்தை மலையை பற்றி தான் நம்ம முக்கியமாக பேச போகிறோம் இப்போ இவ்வளோ நேரமாக வந்து நீங்கள் வந்து துபாய் வந்து ஒன்றுமே இல்லாத எந்த வளமும் இல்லாத விவசாயம் செய்ய முடியாத ஒரு பாலைவன பூமி அங்கே தண்ணியும் கிடையாது விவசாயம் பண்ண முடியாது எதுவுமே இல்லாத ஒரு பூமியை எப்படி ஒரு துபாயின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு நாடா அதை வளர்த்து எடுத்தாங்க அப்படின்றது ஆரம்பத்துல இருந்து வந்தது அப்படின்னு அடுத்து இப்ப வந்து என்னன்னா துபாய்க்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு இந்த சமீபத்தில் கடந்த வாரத்தில் பெய்த மலை வந்து வரலாறு காணாத மலை அந்த மலையில வந்து யாருமே எதிர்பார்க்காமல் பலர் தெருவுக்கு வந்துட்டாங்க இவர்கள் இப்படிலாம் ஆகும்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கல பலர் வந்து கார்களை இழந்துட்டாங்க பணமாக போனா பரவாயில்ல முடங்கி விட்டார்கள் வெளியவே வர முடியாம முடங்கிட்டாங்க அதுவும் எல்லாமே சீலிங் பில்டிங்கு எல்லாமே ஒரு நூறு மாடி எண்பது மாடி நூற்றி இருபது மாடி இப்படி இருக்குது ஸோ இவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இயற்கை இடர்பாடு வந்தால் இவருடைய நிலை என்ன ஆகும்னு சொல்லி சர்வதேச அளவில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு படிப்படையாக அந்த துபாய் மலை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம் அதனால தான் இந்த சப்ஜெக்ட் நம்ம எடுத்து பேசுகிறோம் ஸோ வந்து அடுத்து நம்ம வந்து இந்த மலை எப்படி வரைஞ்சுன்றதை தொடருவோம் ஸோ நேர்களே அதாவது என்னென்னா இப்போ துபாயை பற்றி நம்ம இருக்கோம் துபாயோட வளர்ச்சி எப்படி சாதாரண மண்ணாக இருந்த துபாய் இன்றைக்கி வந்து துபாயின்ற ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டராக மாறி இருக்குது அப்படின்றத பார்த்தோம் அங்கே தான் இந்த பேராபத்து நிகழ்ந்திருக்கிறது மிகப்பெரிய மழை பெய்திருக்கிறது அந்த மக்களை ஆட்டி படைத்து ஒரு கிளியை அவர்கள் மனதில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம் இனிமேல் துபாய் வந்து வேறு மாதிரியாக மாறப்போகுது அப்படின்ற மாதிரி துபாய் இன்னும் வீழ்ச்சி அடைய போது வீழ்ச்சியின் துவக்கம் தான் இது இந்த மலை அப்படின்ற மாதிரி பேசப்படுது என்னடா ஒரு மலைக்கு இவ்வளோ தூரம் விரட்டுறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம் அதனால் ஆன விளைவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பேச போகிற திரு கஜாலியுடன் அதுவரை நன்றி கூறிவிட வருகிறேன் மீண்டும் கஜாலி அவர்களுடன் இந்த துபாய் மலையை பற்றி பேசலாம் நன்றி வணக்கம்